அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். தை மாதம் முதல் தேதி மகர ஜோதியாக மின்னும் ஐயப்பனுக்காக இந்த பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி, மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி, மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. ஆகமங்கள் ஓதிடுவோம் மனமுருகி, ஆகமங்கள் ஓதிடுவோம் மனம் உருகி. உன்னால் ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. உன்னால் ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி, மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. மோகனானி தாங்கியுள்ளாய் வில்லம்பை, புலிவாகனாவுந்தன் புனித நதி பம்பை. மோகனானி தாங்கியுள்ளாய் வில்லம்பை, புலிவாகனாவுந்தன் புனித நதி பம்பை. தேகப்பிணி தகர்த்து கொடுப்பாய் தெம்பை, தேகப்பிணியை தகர்த்து கொடுப்பாய் தெம்பை. சாகசங்கள் நிகழ்த்தி தடுப்பாய் வம்பை, சாகசங்கள் நிகழ்த்தி தடுப்பாய் வம்பை. நீ சாகசங்கள் நிகழ்த்தி தடுப்பாய் வம்பை. ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி, மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. நீ நவில்வாய் நல்ல செய்தி. சாகரனே நீ எமக்கு வளம் சேர்ப்பாய், சாஸ்தாவே எமக்கமுதம் தனை வார்ப்பாய். சாகசனே நீ எமக்கு வளம் சேர்ப்பாய், சாஸ்தாவே எமக்கமுதம் தனை வார்ப்பாய். சாகரனே நீ எமக்கு வளம் சேர்ப்பாய், தயா சாகரனே நீ எமக்கு வளம் சேர்ப்பாய். தர்மசாஸ்தாவே எமக்கமுதம் தனை வார்ப்பாய்.
சேகரனே எமது குறைகளை தீர்ப்பாய். குணசேகரனே எமது குறைகளை தீர்ப்பாய். உன்னை சேவிப்போருடன் உறவாய் கரம் கோர்ப்பாய். உன்னை சேவிப்போருடன் உறவாய் கரம் கோர்ப்பாய். உறவாய் கரம் கோர்ப்பாய். ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல சேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல சேதி. ஆகமங்கள் ஓதிடுவோம் மனமுருகி, உன்னால் ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. ஆகமங்கள் ஓதிடுவோம் மனமுருகி, உன்னால் ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம் தனம் பெருகி. ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. எங்கள் சோகம் தவிர்த்து யோகம் குவித்து நவில்வாய் நல்ல செய்தி. நீ நவில்வாய் நல்ல செய்தி. ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. மகர ஜோதியாக மிளிர்வாய் தை திங்கள் முதல் தேதி. சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.